உங்களுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இப்னு மாஜா என்ற நபிமொழி தொகுப்பினிலே 3650வது ஹதீஸாக நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதருக்கு சொர்க்கத்தில் நிச்சயமாக அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அப்போது அந்த மனிதர் இது எவ்வாறு எனக்கு கிடைத்தது என்று ஆச்சரியப்பட்டு கேட்பார். அப்போது அவருக்கு சொல்லப்படும், இது உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகள் பாவ மன்னிப்பு தேடியதால் கிடைத்தது என்று அவருக்கு கூறப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நம்முடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் அவருக்காக இந்த உலகத்திலே நாம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும்.